கேப்டன் பிறந்தநாள் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் மத்திய தேமுதிக சார்பில் கேப்டனின் பிறந்தநாள் விழா அன்னதானத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை ஒன்றிய செயலாளர் கோ. தண்டபாணி ஏற்பாடு செய்திருந்தார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் எஸ். எஸ். கருணாகரன், மாவட்ட துணை செயலாளர் டி. கே. கோவிந்தன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்றும் இந்தியா மேப்ல எப்படி நம்ம ஊரை காணோம், தமிழ்நாடு மேப்ல காணோன்றதுல இந்த ரிஷிவந்தியம் எங்க இருக்குதுன்னே தெரியாம இருந்த காலகட்டத்துல இதய தெய்வம் புரட்சி கலைஞர் வந்து இங்கே ஏழை எளிய மக்களுடைய எண்ண உணர்வுகளை எல்லாம் அறிந்து 50 ஆண்டு கால கனவு அல்ல, பல நூறாண்டு கனவுகளை செய்து இன்னைக்குதான் தெரியுது. இது வரைக்கும் தெரியல. நீங்க எவரும் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் செய்திராத சாதனையை செய்த தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இங்கு வருகின்ற திட்டங்களுக்கெல்லாம் அடிகோலிட்டவர் அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் அவர்கள். கோயம்பேட்டிலே தான் சொந்தமாக உழைத்து சம்பாதித்த இடத்திலே கொள்கை முழக்கத்தோடு இங்கே இந்த நாட்டு மக்களுடைய எண்ண உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டு இன்னைக்குதான் கேப்டனுடைய புகழ் தெரியுது அவர் மறைந்த பிறகு. அப்படிப்பட்ட புரட்சி கலைஞருக்கு இன்றைய தினம் இங்கே அன்னதானம் வழங்கும் விழா இந்த ரிஷி
என்ற தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரர், உலகெங்கிலும் வாழுகின்ற தமிழர்களின் நெஞ்சங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கிற புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய 72வது பிறந்த நாள் விழா. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இந்த மக்களை எல்லாம் விட்டு பிரிந்திருந்தாலும் அவரை நினைவு கூறுகின்ற விதமாக இந்த 72வது பிறந்த நாளிலே அவருடைய பிறந்த நாள் விழா வருகின்ற 25 நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தான். இருந்தாலும் அவர் பிறந்த இந்த ஆகஸ்ட் மாதத்திலே 1ஆம் தேதியிலிருந்து இந்த மாவட்டத்திலே பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளை இந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் எங்களுடைய பெரும்